நன்றி. வணக்கம். ஊடகங்களுக்கு என் நன்றி. எந்த அளவு உங்களால் எங்களை பிரசுரிக்க முடியுமோ அந்த அளவு மட்டுமே செய்திருக்கிறீர்கள் நீங்கள். இருந்தாலும் அந்த அளவுக்கு கூட நாங்கள் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம். இதையும் ஒரு வாய்ப்பாக நான் பயன்படுத்தி கொள்கிறேன். மக்களுடன் அளவலாவதற்கு, உரையாடுவதற்கு எங்களுக்கென்று தனி ஊடகம் கிடையாது என்பதை நாங்கள் உணர்ந்திருக்கிறோம். இருக்கும் ஊடகங்களில், அதுவும் எதிர்க்கட்சி ஊடகங்களை கூட நாங்கள் சாதகமாக பயன்படுத்த வேண்டிய சூழல். இதில் எந்த சூழ்ச்சியும் இருப்பதாக எனக்கு தெரியவில்லை. இது எல்லோரும் ஈடுபடும் ஜனநாயகம். அதனால் இதை நான் பயன்படுத்திக் கொள்கிறேன். இது மக்களுடன் நான் செய்யும் இந்த கடைசி நேர பிரச்சாரம் என்று கூட வைத்துக் கொள்ளலாம். இதை அப்படியே அங்கே சென்றடைய வைத்தால் மகிழ்வேன். ஒரு பகுதியாக நீங்கள் சென்றடைய வைத்தாலும் மகிழ்வேன். நான் அரசியலுக்கு வந்தது காரணம் இவையெல்லாம் சொல்லி ஓரளவுக்கு உங்களுக்கு புரிந்திருக்கும். வரலாறு என்னை இங்கே கொண்டு வந்து நிறுத்தி இருக்கிறது. நான் என் வேலை உண்டு, என் வரி உண்டு, என் கலை உண்டு என்று இருந்தவன் தான். என்னுடைய தேவை அரசியலுக்கு இருக்கிறதா என்று கூட நான் யோசித்து பார்க்காமல் இருந்தது என்னுடைய தவறும் தான். அதே தவற்றை பலரும் செய்திருக்கிறார்கள் என்பதை நான் உணர்கிறேன். அரசியலில் ஈடுபடாமல் இருந்த அந்த 30 விழுக்காடு என்ற அஜாக்கிரதையான கூட்டத்தில் என் பங்கும் சேருகிறது என்பதை நான் உணர்கிறேன். அப்படி செய்திருக்க கூடாது என்பதையும் நான் உணர்ந்து திருந்தும் பொழுது எனக்கு 66 வயது. அதை முன்பாக செய்திருக்கலாம். இருப்பினும் இப்பொழுதாவது செய்தேனே என்று மகிழ்கிறேன். என்னை பற்றி சொல்லும்போது ஃபஸ்ட்டு சினிமா நடிகர் மறுபடியும் நடிக்க போயிடுவார், இவருக்கு அந்த தெம்பெல்லாம் இருக்காது, இவர் வந்து கட்சி ஆரம்பித்து செய்ய மாட்டாருன்னாங்க. இப்போ நான் என் வீடு, என் இடம், என் இருப்பிடம், என் ஆஃபீஸ் என்று சொன்னவற்றை எல்லாம் கட்சிக்காக கொடுத்து விட்டு ஹோட்டல் ரூமில் தான் இருக்கேன் நான்.
எனக்கு அது சௌகரியமாக இருக்குது. இப்போ இருக்குது, காசு இருக்குது, அதில் இருக்கேன். அதுக்கும் காசு இல்லைன்னா நான் வந்து அதையும் விட சின்ன இடத்தில் இருந்து கொண்டு என் அரசியலை தொடரும் தைரியம் எனக்கு இருக்கிறது. எப்படி வந்தது என்று கேட்டால், நான் அப்படி செய்தவர்களை பார்த்திருக்கிறேன். என்னுடைய தகப்பனாரே ஒரு உதாரணம். இவர்கள் சொல்வார்கள், அவர் சம்பாதித்தது எல்லாம் பிள்ளைகளுக்கு கொடுத்து விட்டு அவர் வந்து ஒரு நாடோடி மாதிரி தான் இருந்தார். எல்லா வீட்டு கதவும் அவருக்கு திறக்கும் என்ற நம்பிக்கை இருந்தது. தன் பெயரில் ஒன்றும் வைத்துக் கொள்ளவில்லை.
அவர் வீட்டுக்கு கதவே கிடையாது.
அது அது ஒரு கதவே கட்டலை.
வீட்டுக்கு கதவே கட்டல, கட்டாத
பரமக்குடி எங்கள் வீட்டுக்கு கதவு கிடையாது. அப்படி அந்த வீட்டில் பிறந்தவன் நான். அதனால் நான் சொல்வது எனக்கு யதார்த்தமாக வரும் ஒரு வாழ்க்கை முறை. நான் இப்பொழுது செய்திருக்கும் செலவுகள் எல்லாம் நான் சம்பாதிச்சது தான். அதற்கான கணக்குகள் இருக்கிறது. எலெக்ஷன் கமிஷனில் உள்ள சில ஆஃபீஸர்கள், பெயர் சொல்ல விரும்பாத ஆஃபீஸர்கள் எங்களை பாராட்டி இருக்கிறார்கள், இந்த அளவு நேர்மையாக கணக்கு கொடுத்த கட்சி வேறு இல்லை என்று. இதே நேர்மையை ஆட்சிக்கு வந்தாலும் கொடுக்கும் தைரியம் எனக்கு இருக்கிறது. தொழில் செய்வதற்கு, அதை சிறப்பாக செய்வதற்கு, மீண்டும் ஒரு முறை ஃப்ராக்சர் வந்தாலும் பரவாயில்லை என்று நினைத்து கொண்டு தான் என் தொழிலை நான் செய்திருக்கிறேன். காட்சி நன்றாக வரும் என்றால் அது ஒரு சிறு சாக்ரிஃபைஸ், ஒரு சின்ன தியாகம் என்று தான் எனக்கு தோன்றியது. அதே தியாகத்தின் நீட்சி, வீக்கம் என்னுடைய அரசியலிலும் இருக்கும். இதில் சில மிரட்டல்கள் எல்லாம் வந்தது. கடைசியாக மிரட்டல் என்ன, உயிர் தானே சொல்ல முடியும். அதுக்கும் எனக்கு பயம் கிடையாது. எல்லாவற்றிற்கும் தயாராகத்தான் இங்கே வந்திருக்கிறேன். அதனால் எனக்கு அந்த மிரட்டலுக்கெல்லாம் இங்கே இடம் கிடையாது. ஆயுள் மட்டும்தான் பாக்கி. அந்த எஞ்சிய வாழ்நாள் மக்களுக்காக என்று நான் முடிவு செய்து விட்டேன். இதுதான் என் வாழ்க்கை முறை. சினிமா நாங்கள் நடிப்பீங்களன்னா அது என் தொழில். முடிந்த வரையில் பணம் சம்பாதிச்சு மற்றவங்களுடைய தயவில் வாழ்வதை தவிர்க்க வேண்டும் என்பதற்காக நான் தொடர்ந்து வேலை செய்வேன். என் அரசியலுக்கு அது இடைஞ்சலாக இருக்கும் பட்சத்தில் அது நிறுத்தப்படும். இப்போ நான் ஒத்துக்கிட்ட படங்களை முடித்துவிட்டு அடுத்த படம் செய்வதை பற்றி ஆலோசிப்பேன். மற்றபடி இது என்னமோ பெரிய தவறு மாதிரி சுட்டி காட்டுபவர்களுக்கு ஒன்று சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். எம்ஜிஆர் அவர்கள் எம்எல்ஏ என்ற பட்டத்துடன் பல படங்கள் செய்திருக்கிறார். அது அவர்களுக்கு கொடுப்பதற்கும் அரசியல் போரை தொடுப்பதற்கும் அவருக்கு தேவையான பணமாக இருந்தது. எனக்கும் அந்த பணம் தேவைப்படுகிறது. அதனால் தான் நான் தொடர்ந்து அந்த தொழிலை நிறைய சம்பளம் வாங்கி கொண்டு செய்கிறேன். இன்னமும் அந்த சம்பளத்தை கூட்டி வாங்க முடிந்தால் வாங்கி அதை இங்கே செலவிடுவேன் நான். இது நான் என் மக்களுக்காக செய்யும் ஒரு கடமையாகவே நினைக்கிறேன். இது தானமல்ல, தர்மமல்ல, நான் திருப்பி கொடுக்க வேண்டிய பணம் என்றே நான் இதை எண்ணுகிறேன். முக்கியமாக இங்கே எனது தொகுதியில் வாழும் ஏழை மக்களை நான் சென்று பார்த்த பொழுது அவர்கள் வெகு ஜாக்கிரதையாக பாதுகாக்கப்பட்ட ஒரு ஏழை குப்பத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அந்த ஏழ்மை அவர்களை விட்டு அகன்றுவிடக்கூடாது என்பதற்கான திட்டங்கள் வகுத்து தொடர்ச்சியாக இரு அரசுகளும் அவர்களை ஏழ்மையிலேயே வைத்திருக்கிறது என்பது எனக்கு விளங்குகிறது. அந்த குற்றத்திற்காகவே அவர்கள் அகல வேண்டும். அந்த ஏழ்மையை அகற்றுவது பெரிய கடினமான வேலை இல்லை. அதை நாங்கள் அதனால தான் ஏழ்மை கோடு என்ற வார்த்தையை உபயோகிப்பதில்லை. செழுமை கோட்டை நோக்கி மட்டுமே மக்கள் நீதி மய்யம் நகர்ந்து கொண்டிருக்கிறது. அனைவருக்கும் செழுமை கோட்டை நோக்கிய பயணமாக இருக்க வேண்டும் இது என்றே நாங்கள் நினைக்கிறோம். அவ்வாறாக அதை செய்யும் பொழுது அவர்கள் சறுக்கினாலும் வாழ்க்கையில் சில தோல்விகள் ஏற்பட்டாலும் வறுமை கோட்டுக்கு கீழே போக மாட்டார்கள், வறுமை கோட்டுக்கு மேலேயே நிற்பார்கள். இதுதான் நான் என் சமுதாயத்திற்கு விட்டு செல்லும் ஒரு அடையாளமாக இருக்கும்.